வணக்கம், பிக் மம் குமுதம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது கருப்பு கவுனியை வச்சு ஒரு கஞ்சி தாங்க. இது நிறைய விதமாக செய்யலாங்க. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கஞ்சிக்கு நம்ம வறுத்து பொடிச்சு வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. அப்போதைக்கு ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் அரிசி ஊறுனா போதும், உடனே நம்ம கஞ்சி ரெடி பண்ணிடலாங்க. கருப்பு கவுனி அரிசி வறுத்துட்டோம் அப்படின்னா அதில் ஒரு மாதிரி கசப்பு ஒரு இது அடிக்க ஆரம்பிச்சிருதுங்க, ஒரு கசப்பு சுவை வந்துடுது. அப்படியே வச்சோம்னாலும் 8 மணி நேரம் ஊற வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் தேவையில்லை, 8 மணி நேரம்லாம் ஊற வைக்க வேண்டியதில்லை. அரை மணி நேரம் ஊறினாலே போதுங்க. பாருங்கள், சூப்பராக கருப்பு கவுனி கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதோட இந்த கஞ்சி இன்னும் எத்தனை விதமாக பண்ணலான்னு அதையும் பார்க்கலாங்க. ஒரு டம்ளருக்கு எடுத்திருக்கேன், 100 கிராம் கருப்பு கவுனி அரிசி எடுத்துருக்குறேங்க. இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இதை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சிக்கலாங்க. நல்லா அரைப்படுங்க. அரை மணி நேரம் தான் ஊறிருக்கு, அரைப்படாது அப்படின்லாம் இல்லை. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி வச்சு பாருங்கள், நல்லா அரைப்படும். ஆனால் கொஞ்சம் குருணை குருணையாக இருக்குங்க. அந்த குருணை வந்து நைஸாக அரைப்படாது, கொஞ்சம் குருணை குருணையாக தான் இருக்கும். அதை அப்படியே எடுத்துக்கலாங்க நம்ம. பாருங்கள், இது நல்லா ஊற கூட இல்லை, அப்படியே நான் அரைக்கிறேன். எந்த அளவுக்கு அரைப்பட்டுருக்குதுன்னு பாருங்கள். அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றியே அரைக்கலாம். ரொம்பவும் தண்ணி வேண்டாங்க. வெளியிலலாம் தெரிச்சதுன்னா ஒவ்வொரு மிக்சி ஜாரு மேலே மூடி லூஸாக இருக்கும், மேலெல்லாம் தெரிக்கும். ஓரளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டால் போதும். இதுக்கு மேலே நைஸாக அரைப்படாதுங்க, இவ்வளோ தான் அரைப்படும். இதை நம்ம இப்போ ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாங்க. இந்த கஞ்சியை இப்படியே நம்ம வச்சு தண்ணி கலந்து வச்சோம் அப்படின்னாக்க மேலையெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்குங்க. குக்கருக்கு மேலையெல்லாம் பொங்கி பொங்கி வந்துக்கிட்டு இருக்கும். பாதி கஞ்சி வேஸ்ட்டாகவே போயிடும். அதனால தான் நம்ம இப்போ அரிசி கழுவுறோம் பார்த்திங்களா, அது மாதிரி இந்த அரைச்சிக்கிட்டு வந்ததை கொஞ்சம் தண்ணி ஊற்றி மேலே இருக்க அந்த இதெல்லாம் பூரா கழுவி எடுத்துக்கலாங்க. மாவாட்டம் அரைஞ்சிருக்கிற பூரா கழுவி நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். அது தனியாக ஒரு பாத்திரத்தில் வடித்து வச்சுக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டு அப்படியே லேசாக வடிச்சிங்கன்னா அது எல்லாம் வந்துடும். கீழே இருக்க அந்த குருணையெல்லாம் தனியாக நின்றுக்குங்க. அந்த மாதிரி வடித்து எடுத்துக்கலாங்க. நல்லா அலசிட்டு வடித்து எடுத்துக்கிட்டு இதுக்கு 1க்கு 3 அளவுக்கு தண்ணி வைக்கிறேங்க. ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு வேக வச்சிடலாங்க. இதை உப்பு இதெல்லாம் எதுவும் போட வேண்டியதில்லை. இப்போ நம்ம அப்படியே சும்மா வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
இந்த கஞ்சி இப்போ நான் ப்ளைனாக தாங்க வச்சுருக்கேன். இந்த கஞ்சி கூட நம்ம வெங்காயம், தக்காளி, ஜீரகம் இதெல்லாம் தாளித்து விட்டு சாப்பிட்டுக்கலாங்க. இதே கஞ்சி கூட அந்த மாதிரி கலந்து விட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் இந்த குருணை கூடயே 2 ஸ்பூன் பாசிப்பயிறு, தக்காளியும் கொஞ்சம் வேக வச்சிட்டோம் அப்படின்னா அது கூடயே இந்த மாதிரி மிளகாய், ஜீரகம், பூண்டு எல்லாம் தட்டி போட்டு தாளித்து விட்டு அந்த மாதிரி கொஞ்சம் கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாங்க. அதுவும் இல்லை அப்படின்னாக்க ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி செஞ்சுக்கலாங்க. இது ஒரு நாளைக்கு, அது ஒரு நாளைக்கு, அந்த மாதிரி அப்படியே நம்ம நேராக உப்பு போட்டு கொஞ்சம் பால், நம்ம மாட்டு பால் சேர்த்து அந்த மாதிரி கலந்து விட்டு குடிச்சிக்கலாங்க. குழந்தைங்க கொஞ்சம் ஒரே மாதிரி எல்லாம் இருக்குது, சாப்பிட மாட்டேன் அப்படின்னாங்கன்னா இந்த கஞ்சி அப்படியே எடுத்து நமக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அது கூட அப்படியே எடுத்து நாட்டு சர்க்கரை கொஞ்சம் கலந்து கொடுக்கலாங்க. இது கூட நாட்டு சர்க்கரை, தேங்காய் பால் கொஞ்சம் கலந்து கொடுக்கலாங்க. வெறும் நாட்டு சர்க்கரை மட்டும் கலந்து ஒரு நாள் கொடுக்கலாம். அது கூட கொஞ்சம் தேங்காய் பால் கலந்து அது கூட நாட்டு சர்க்கரை கலந்து கொடுக்கலாம். தேங்காய் பால் கூட உப்பு கலந்தும் அந்த மாதிரியும் குடிக்கலாங்க. நம்ம மோர், வெண்ணெய் எடுத்த மோர் இருக்குது இல்லைங்களா, அந்த மோர் கொஞ்சம் கலந்து கெட்டியாக கஞ்சி வச்சுக்கிட்டு அந்த மோர் கூட கலந்து அந்த மாதிரியும் குடிக்கலாம். நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ துவரம்பருப்பு thogaiyal, இது தாளித்த தேங்காய் சட்னி, இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு இந்த கஞ்சி சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அதுவும் இல்லை அது ஒரு நாளைக்கு முடி சாப்பிட்டுட்டு நல்லா கெட்டி தயிருங்க, தாளித்த கெட்டி தயிர் இது கூடயே கலந்து விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம தயிர் சாதம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொஞ்சம் கஞ்சி கெட்டியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா தயிர் சாதம் மாதிரியே இருக்குங்க. நல்லா கெட்டியாக வெங்காயம்லாம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு போட்டு தாளித்து கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு தாளித்து விட்டு கொட்டி எல்லாம் கலந்து வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அந்த சட்னி ஏதாவது கொஞ்சம் அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸுக்கும் எடுத்துக்கலாம். நம்ம இங்கே கிளறி எடுத்துகிட்டு போகும்போது போயிட்டு அங்கே மதியம் சாப்பிடும்போது கரெக்டாக நல்லா கெட்டியாக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸ் கிளறும்போது நீங்கள் கொஞ்சம் பால் விட்டு கொஞ்சமாக தயிர் விட்டு தாளித்து கிளறிட்டீங்க அப்படின்னா கூட போய் நம்ம அங்கே சாப்பிடும்போது நல்லா கெட்டியாக இருக்கும். ரொம்ப குலைவாகவும் இருக்குங்க. சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் உங்களுக்காக தான் இதை வடித்து காட்டுறேங்க. இல்லைன்னா நான் அப்படியே கலந்துருவேன். இந்த அளவுக்கு மேலே தண்ணி எடுத்துட்டாக்க இன்னும் கொஞ்சம் உள்ளே குருணை இருக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு குருணை இருக்குது. அது எல்லாம் இப்போது கலந்து விட்டோம்னா வெந்துருங்க. குக்கரை திறந்து விட்டுட்டு குக்கர் நம்ம 3 விசிலில் வச்சுட்டாங்க. 3 விசில் விட்டுருக்கேன். நீங்கள் இன்னும் 2 விசில் சேர்த்து வைக்கிறதுனா கூட வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் எடுத்திருக்கேன். காட்டுறதுக்காக தாங்க எடுத்தேன். இல்லைன்னா அப்படியே கலந்து விட்டு ஊற்றிடுவேன்.
பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அப்படியே எல்லா தண்ணியும் ஒன்றா அரைச்சதை பூரா அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பொங்கி வந்துருங்க. இந்த குருணை வச்சதே இவ்வளோ தூரம் பொங்கி எல்லாம் அடிச்சிருக்குது. எல்லாம் கசகசன்னு ஆயிருங்க. அடுப்பு குக்கரு எல்லாமே கசகசன்னு ஆகி போயிடும். வறுத்து உடைச்சோம்னா அது ஒரு டேஸ்ட்டும் மாறிக்குங்க. கஞ்சி ஒரு மாதிரி டேஸ்ட் மாறிக்கும். பச்சையாக இந்த மாதிரி ஒரு தடவை வச்சு பாருங்கள். உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு பிடிக்குதோ அந்த மாதிரி வச்சுக்குங்க. நான் எப்போவுமே கருப்பு கவுனி கஞ்சி இந்த மாதிரி தாங்க வைப்பேன். பாருங்கள் எவ்வளோ திக்காக வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயே நம்ம இந்த அரைச்சதையும் கலந்து விட்டோம் அப்படின்னாக்க, வடிகட்டின தண்ணியும் கலந்து விட்டோம்னா இன்னும் ரொம்ப நல்லா திக்காக வந்துருங்க. கொதித்து ஒரு 2 நிமிஷத்தில் கஞ்சி ரெடி ஆயிருங்க. நமக்கு வேலையும் இல்லை. குக்கர் ரொம்ப அப்படியே எல்லாம் ஊற்றி வச்சோம்னா எல்லாம் அடுப்பு தின்ன பூரா கசகசன்னு ஆகி போயிருங்க. அந்த மாதிரி இல்லாமல் நல்லா நீட்டாக குக்கரும் நீட்டாக இருக்குங்க. கஞ்சியும் நம்ம டக்குன்னு வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த குருணையும் சேர்த்துட்டேன். அது கூடவே நம்ம கழுவி வச்சு அந்த தண்ணியும் சேர்த்துடலாங்க. சேர்த்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் நல்லா திக்காக வேணும் அப்படின்னா லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் எடுத்துகிட்டு போகிறோம், அப்படி தயிர் கலந்து சாப்பிட்றோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா திக்காக கொதிக்க வச்சிடலாங்க. நம்ம கொஞ்சம் கஞ்சியாக தான் குடிக்கிறோம், வெறுமனே உப்பு போட்டு கஞ்சியாக தான் குடிக்கிறோம், இல்லை தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வணக்கி போட்டு தாளித்து விட்டு கஞ்சி மாதிரி குடிக்கிறோம் அப்படின்னாலும் கொஞ்சம் இது லிக்யூடாக இருந்ததுன்னா நல்லா இருக்குங்க. ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்ததுன்னா நல்லாயிருக்குங்க. பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட்டுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தேங்காய் பால் விட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சும்மா உப்பு போட்டு தேங்காய் பால் விட்டு சாப்பிட்டாலும் சரி, நாட்டு சக்கரை கூட தேங்காய் பால் விட்டு சாப்பிட்டாலும் சரி, அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், நம்ம கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ திக்காக இருக்குதுன்னு. இது கூடயே தாளித்த தயிர் சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். நமக்கு வேண்டாம் தயிர் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வெண்ணெய் எடுத்துகிட்டு மோர் கூட கலந்து சாப்பிட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே கஞ்சியாக வைக்காமல் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி வைக்கலாங்க. நம்ம பழைய வீடியோ எல்லாமும் பாருங்கள், நிறைய உபயோகமான தகவல் இந்த மாதிரி இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் அனுப்பிச்சி விடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி அருமையாக கஞ்சி வச்சு சாப்பிடுங்க. ஏதோ ஒரு நாளைக்கு இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு மற்ற நாளுங்களில் கஞ்சி வச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஏதோ ஒரு நேரமாவது கருப்பு கவுனி கஞ்சி சேர்த்துக்கிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குடிப்பாங்க. நிறைய பேர் கசக்குது, ஒரு மாதிரி கச்சாப்பில் இருக்குது, கருப்பு கவுனி கஞ்சி வேண்டாம் வேண்டான்னு சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அந்த கசப்பே கொஞ்சம் கூட இருக்காதுங்க. லைட்டாக ஒரு கசப்பு சுவை இருக்கும், அது கொஞ்சம் கூட இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் பாருங்கள் இப்போ வெறும் தேங்காய் மட்டும் சேர்த்துறேங்க. இந்த கஞ்சி கூட சும்மா திருவண தேங்காய் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டோம்னா அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு டேஸ்ட்டுங்க. இந்த கஞ்சி நம்மளோட இதுக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கெல்லாம் வறுத்து விடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வறுத்து விட்டு அந்த மாதிரியும் கொதிக்க வச்சு நம்ம நோம்பு கஞ்சி வைக்கிற மாதிரி வச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட கொஞ்சம் பாசி பயிரும் வேக வச்சு நோம்பு கஞ்சிக்கு என்னென்ன இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு தாளித்து விட்டு கொத்தமல்லி புதினா எல்லாம் போட்டு விட்டு வைப்போம் இல்லைங்களா, அது மாதிரி வச்சோம்னாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.